ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இன்னைக்கு அதாவது நேற்று வந்து நம்ம இருபத்தி ஏழாவது பகுதி பார்த்தோம். அந்த பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து டவல் கம்பெனிக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து ட்ரைனிங், அது வந்து எனக்கு மிஷின்லாம் என்னென்னு தெரியாது. அப்போ தான் வந்து ட்ரைனிங் ஆகுது. தையல் மிஷின் எப்படி தைக்கணும், எப்படி நூல் கோர்க்கணும், எப்படி பெடல் போடணும் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தப்பு தப்பாக தைச்சி வச்சுட்டேன். அதை டோட்டலாகவே மாற்றி அடிச்சிட்டேன். மாற்றி அடித்த உடனே சூப்பர்வைசர் அக்கா ரொம்ப கோவப்பட்டாங்க. ஓனர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படி இப்படின்ட்டாங்க. நானும் பயந்துக்கிட்டே அன்னைக்கு சாயந்தரம் பயந்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறேன். வேலை வந்து மறுநாள் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே நான் வீட்டுக்கு போயிட்டேன். ஓகே, அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம இருபத்தி எட்டாவது பகுதியில் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்களா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் வந்து மறுநாள் கம்பெனிக்கு வந்தேன் பார்த்துக்கோங்க. வந்த உடனே இந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க, சூப்பர்வைசர் சரோக்கா இருந்தால் சொல்லி கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சா, சரோக்கா என்ன பண்ணிட்டாங்க, என்னை கூட்டிகிட்டு ஓனர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோடனே வா உன்னை ஓனர் வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு பயம், ஒரே பயம். அப்படியே கூட போனேன். போன உடனே ஓனர் பார்த்தார், ஏம்மா என்னம்மாச்சு, நல்லா தானம்மா தச்சியா, அப்புறம் என்னாச்சு, ஏன் மறுநாள் வந்து ஃபுல்லாக நாலு டஜனுமே அதே மாதிரி அதே மாதிரி மாற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னு. எனக்கு ஒரே பயம். நானே கிட்ட நடுங்கிட்டு நிற்கிறேன். என்ன பேச முடியும், கம்முன்னு நின்றுட்டு இருந்தேன். அவரை பார்த்தாலே பயப்படுவேன், அவர்கிட்ட எங்கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கம்முன்னு நின்னேன். என்ன சொல்கிறீங்க, கரெக்டாக இனிமேல் தைச்சிருவீங்களா எப்படி அப்படின்னு. நல்லா தைச்சிருவேன் அப்படின்றேன். பதிலே எனக்கு வரல. அப்படி ஒரு பயத்தோட ஓனர்கிட்ட சொல்கிறேன். உடனே அவங்களும் சரி சரிம்மா, நீ கொஞ்சம் அந்த இதை இன்னைக்கு வந்து உனக்கு சம்பளம் கிடையாது, இன்னைக்கு ஃபுல்லாக நீ வந்து நேற்று தைச்ச துண்டை இன்னைக்கு நீ பிரிக்கணும் அப்படின்றார். சரின்னு சொல்லி மண்டையை மட்டும் ஆட்டிட்டு அப்படியே வந்துட்டேன் மிஷினுக்கு. அப்பாடி எப்படியே வேலை கிடச்சிருச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிஷினில் உட்காந்துறேன். உட்காந்துட்டு அப்புறம் பார்த்தா கீழே என் பீஸை பூரா எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த பீஸ் அப்படியே தான் கிடந்துச்சு. அதை யாரும் எடுக்கவும் இல்லை, அதை மடிக்கவும் இல்லை. உடனே கீழே உட்காந்து அன்றைக்கி பூரா உட்காந்து பிரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கணக்கு வேறு வச்சுருப்பாங்க, ஏதோ ஏழு குத்து ஆறு குத்து என்னமோ கணக்கு வச்சுருப்பாங்க. அந்த தையல் வேறு புதுசாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
அப்பா சாமி, என்னால் முடியவே முடியலை, அதை பிரிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்த பிரிக்க ஆரம்பித்த வேலையை சாயந்தரம் வரைக்கும் நான் வந்து ரெண்டு டஜன் தான் முடிச்சிருக்கேன். ரெண்டு டஜன் கிடக்கு. என்னால் பிரிக்கவே முடியலை அதை ஒரு வழியாக. ஏன்னா அது வந்து லேசாக இருக்கும். பார்மாஸு டவல் பார்த்துருக்கீங்களான்னு தெரியலை, ரொம்ப லேசாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் நூல் இப்படி எடுத்துட்டோம்னா ஓட்டை விழுந்துடும். அப்போ அந்த துண்டே வேஸ்ட்டாக போயிடும். அதனால அவங்க வந்து கவனமாக பிரிக்கணும், கவனமாக பிரிக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ என்னால் ஏன்னா ஒவ்வொரு தையலாக எடுத்தால் என்ன ஆகும், இப்படியே பொழுது ஓடிடுச்சு. ரெண்டு டஜன் தான் எடுத்திருக்கேன், மித்த ரெண்டு டஜனை அப்படியே வச்சுருக்கேன். முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே முடிஞ்சுவா. அடுத்து இன்னொரு நாள் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து பெரிய ஆஃபீஸர்கள்லாம் வந்துட்டாங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு கம்பெனி இருக்குது, ஆப்போசிட் ஆப்போசிட். அப்போ திடீர்னு வந்து செக்கிங் பண்ண வருவாங்கல்ல, அதாவது குழந்தை தொழிலாளிகள் இருக்காங்களா, குழந்தைகளை வச்சு வேலை வாங்குறாங்களா அப்படின்ற அந்த ஆஃபீஸில் இருந்து பெரிய ஆஃபீஸர்கள் வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பிள்ளைங்களுமே தாவணி கட்டி பெரிய பிள்ளைய தான் வேலை பார்க்குதுங்க. நான் வந்து அப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், டென்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கேன். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த அண்ணன் வேகமாக வந்தாங்க. வந்து மலர் எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சிக்கிற சொல்லு, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. இந்த பொண்ணு வேறு ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, நம்ம மேலே அது என்னது ரெக்கவரி ஏதோ போட்டுருவாங்கன்னு சொல்லி சரோ கடை வந்து சொல்லவும் அந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஓவர்லாக் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய காமெடி. ஓவர்லாக்கு மிஷினு தச்சு தச்சு குமிச்சிருப்பாங்க. அந்த ரூமும் ரொம்ப சின்ன ரூமு தான், கஜ கஜன்னு இருக்கும், அதுக்குள்ளே வரவும் மாட்டாங்க அந்த அளவுக்கு. அது நல்ல பீஸாக அடுக்கி வச்சுருப்பாங்க. போகிறதுக்கே பாதை கொஞ்சம் தான் இருக்கும், அதுக்குள்ளே விலகி விலகி தான் போகணும். அதுலேயும் இங்கிட்டு நாலு பேர் இங்கிட்டு நாலு பேர்னு எட்டு பேர் தைப்பாங்க. அந்த மிஷினுக்கு மட்டும் தான் அந்த ரூமே கரெக்டாக இருக்கும். அது போக தச்சு போடுற பீஸுக்கும் ஓரளவுக்கு இடம் கிடைக்கும். அதுலேயே உட்காந்து மடிக்கவும் செய்யணும். அதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து என்னை வெளியே சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை, ஒரே பதட்டம். சீக்கிரம் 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 அப்படின்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் ஒரு மூலையில் வந்து குமிச்சு தச்ச பீஸ் இருக்குல்ல, அந்த தச்ச பீஸு பூரா எவ்வளோ சைஸ்னால் அவ்வளோ இருக்கும். அது வந்து காக்கி கலரில் இருக்கும் அந்த ஓவர்லாக் பீஸ். அந்த பீஸை வந்து தச்சு தச்சு போட்டிருந்ததை மடிக்கலை, மடிக்காமல் குமிச்சு வச்சுருந்தாங்க. குமிச்சு ஒரு மூலையில் குமிச்சு வச்சுருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க, அதை பூரா எடுத்து தோண்டி எடுத்து அதுக்குள்ளே நான் உட்காந்துருக்கேன். என்னைய அப்படியே மூடிட்டாங்க.
நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, உண்மையிலேயே இது நடந்துச்சு. என்னால் சின்ன வயசில் நடந்தது மறக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே என்னைய வந்து அந்த பீஸுக்குள்ளே என்னை உட்கார வச்சுட்டு தச்ச பீஸை எப்பயும் போல் எடுத்து வச்சுட்டாங்க. நான் சுத்தமாக தெரியலை, ஒல்லி குச்சியாக வேற இருப்பேன். கல்யாணம் வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன், ஒல்லி குச்சியாக இருப்பேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க, செக்கரெல்லாம் வர்றாங்க. நான் அப்படியே அதுக்குள்ளே உட்காந்துருக்கேன். வேர்த்து ஊற்றுது எனக்கு, வெக்க பயங்கரமாக இருக்குது. அந்த துண்டு வந்து நொர நொரன்னு இருக்கும் ஒரு மாதிரி. அதோட வெக்க எனக்கு தாங்க முடியலை. அந்த ரூமு சின்ன ரூமு வேறு. பார்த்தீங்கன்னா அந்த துணிக்குள்ளே துண்டுக்குள்ளே போய் நம்ம உட்காந்துருக்கேன். பார்த்தா வர்றாங்க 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 வர்றாங்கன்ட்டு அதுவும் எப்படி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிருக்கும், வரவே இல்லை. ரொம்ப நேரமாக அதுக்குள்ளேயே உட்காந்துருக்கேன் நான். அப்புறமேட்டுக்கு சத்தம் கேட்குது, ஆஃபீஸர் சத்தம். வர்றாங்க, அப்படியே ஒவ்வொரு ரூம்பா வர்றாங்க. எனக்குன்னா திக்கு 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 திக்குன்னுது. என்னடா என்ன சொல்லிடுவாங்களோ வச்சிருவாங்களோ, ஏன்னா ஏற்கனவே வேலை வேறு இல்லைன்னாங்க, அப்புறம் பழையபடி வேலைக்கு சேர்த்தாங்க, இப்போ இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதுக்குள்ளே உட்காந்து பயந்துக்கிட்டே உட்காந்துருக்கேன் பார்த்துக்கோங்க. பார்த்தா ஆஃபீஸர்களெல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு, குழந்தை தொழிலாளிகள்லாம் யாரும் இல்லைல அப்படின்னு. இல்லைங்க சார் இல்லைங்க சார் அப்படின்றாரு ஓனர். ஆமாம் அதெல்லாம் சரி வராது, சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சு வேலை வாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது வெளியே போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டுக்கு சரோக்கா வேகமாக ஒடியாருது. ஒடியாந்து என்னைய வந்து வேகமாக கூப்பிடுது, ஏ வாவுல வாவுல அப்படின்னு. என்னக்கா போயிட்டாங்களா அப்படின்னு. நான் ஒருத்தி, என்னக்கா போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறேன். போயிட்டாங்க போயிட்டாங்க வாவுல வெளியே வாவுல, என்ன இப்படி வேர்த்து ஊற்றி தொப்பு தொப்பு தொப்புன்னு ஆயிட்டேன் நான். அப்படி ஒரு வேர்வை. அங்கே கரண்ட்டில் தானே ஓவர்லாக் ஓடுது. அவங்க வரும்போது இவங்க தைக்காமல் இருந்தாங்கன்னா அதில் ஏதாவது டவுட் ஆயிருன்னு சொல்லிட்டு அவங்களாம் எதையுமே அவங்க வர்றதையும் கண்டுக்கறல, ஒன்றும் கண்டுக்கறல. அது வாட்டு தச்சு தச்சு தூக்கி எரியுதுங்க என் மேலேயே, என் மேலேயே தூக்கி தூக்கி எரியுதுங்க. நான் நம்ம வாட்டு உட்காந்துருக்கேன். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆறு மிஷின் ஓடுது, கரண்ட்டு மிஷின். ஃபேனெல்லாம் போட மாட்டாங்க, துண்டு கம்பெனியில் ஃபேனெல்லாம் கிடையாது. பார்த்தா அந்த ஜன்னலில் வர்ற காற்று தான். பார்த்தா அப்படியே துப்பு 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 துப்புன்னு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நனைஞ்சு அப்படியே வெளியே வர்றேன். எல்லாம் அப்படின்னு பார்க்குது, ஐயோ பாவம் பிள்ளை, இந்த பிள்ளை என்னால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தப்பிச்சோம்டா அப்படின்னு ஓனரும் சரோக்காவும் அப்போ தான் பெருமூச்சே விடுறாங்க. எப்பா உன்னை ஒரு ஆளை நாங்கள் வேலைக்கு சேர்த்து விட்டு இன்றைக்கி படாத பாடுபட்டு விட்டோம், நல்லா வேலை தப்பிச்சோம்போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு கண்ணு முழி பிதுங்கி போச்சு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயமாகி போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கூட்டிகிட்டு அப்படியே மிஷினில் போய் பழையபடி தைக்கிறதுல உட்கார ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டேன். எக்ஸ்பர்ட்டுன்னு பேரே வாங்கிட்டேன்னா பார்த்துக்கோங்க, நான் வந்து துண்டு கம்பெனியில் அந்த அளவுக்கு தைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு என்னுடைய வரலாறில் இன்னொரு உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்கலாமா? ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுடைய சப்போர்ட்டு தான் என்னுடைய வளர்ச்சி. கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும் ப்ளீஸ். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.